Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தேனியில் பதினைந்து வயது சிறுவர்களை பயன்படுத்தி இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்க நிலையில் மூன்று சிறார்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த விவகாரத்துல என்ன நிகழ்ந்தது? மேலும் சிறுவர்கள் மேல என்னென்ன வழக்குகள் ஏதேனும் பதிவு செய்யப்பட்டிருக்கா? நிலவரம் என்ன?
தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதி வடகரையில வசிக்கிறவர் மணி. இவர் பாத்தீங்கன்னா ஒரு சுற்றுலா வேன் ஓட்டுற ஓட்டுநர். இரண்டு தினங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளை ஏற்றி கொண்டு வேன்ல வந்து வெளியூர் சுற்றுலா பயணிகளோட வெளியூர் சென்ற நிலையில இவருடைய பைக்கை வந்து தன்னுடைய அலுவலகத்துக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்காரு. இன்று காலையில பாத்தீங்கன்னா அந்த பைக்கை வந்து இரண்டு சிறுவர்கள் வந்து தள்ளி உருட்டி கொண்டு சென்ற நிலையில அந்த ஓட்டுநரோட சக ஓட்டுநர் பைக்கை தள்ளி போறதை பார்த்துட்டு உடனே வந்து அந்த ஓட்டுநருக்கு போன் பண்ணி, ஓட்டுநர் மணிக்கு போன் பண்ணி, உங்களுடைய வாகனம் வந்து இரண்டு சிறுவர்கள் வந்து தள்ளி சென்றுகிட்டு இருக்காங்க, அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, நீங்க தான் எடுத்து கொண்டு போக சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறப்போ பாத்தீங்கன்னா, இல்ல என்னோட வாகனம் பாத்தீங்கன்னா அலுவலகம் முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தேன், அந்த அலுவலகம் அந்த வாகனத்துல பெட்ரோலும் இல்லாம இருந்துச்சு, அதனால அங்க நிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூறி தொடர்ந்து பாத்தீங்கன்னா மணியினுடைய நண்பர்கள் சக ஓட்டுநர்கள் பாத்தீங்கன்னா அந்த இரண்டு சிறுவர்களையும் வடகரை தென்கரை போன்ற பகுதியில வந்து தேடி இருக்காங்க. இவங்க எங்கேயுமே அந்த பகுதியில புலப்படாதப்ப பாத்தீங்கன்னா மதுரை செல்லும் ரோட்ல பாத்தீங்கன்னா அந்த வாகனத்தை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்காக வேண்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெட்ரோல் இல்லாதனால வாகனம் வந்து செல்ல முடியல. இதனால இரண்டு சிறுவர்களும் தன்னுடன் இருக்கும் வேறு இரண்டு சிறுவர்களை பைக்கோட வரவழைச்சு இந்த வண்டியை வந்து அதாவது டோ பண்ணி எடுத்து செல்றதுக்காக வேண்டி முயற்சி செல்றப்போ இந்த சக ஓட்டுநர்கள் எல்லாமே அந்த பையன் அந்த சிறுவர்களை வந்து பிடிச்சிட்டாங்க. இதுல வந்து இரண்டு பேர் வந்து பைக்ல தப்பிச்சு போயிட்டாங்க. இந்த இரண்டு பேரை பிடிச்சு வந்து தென்கரை போலீசார்கிட்ட விச ஒப்படைக்கும் போது போலீசார் விசாரணையில பாத்தீங்கன்னா டொம்பிச்சேரியை சேர்ந்த இருபத்தி நாலு வயசு விக்ரம் என்ற நபர் பாத்தீங்கன்னா இது போல சிறுவர்களை ஆசை வார்த்தை காட்டி, அதாவது செல்போன் வாங்கி தர்றேன், மே மேலும் உங்களுடைய ஆரம்ப செலவு ஆடம்பர செலவுகளுக்கு பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இவங்க கிட்ட பணத்தாசை காமிச்சு இது மாதிரி வந்து வண்டியில திருடிருக்காங்க. கடந்த ஒரு மாதத்துல மட்டும் முப்பது வண்டிகள் திருடப்பட்டிருக்கு. தற்பொழுது வந்து போலீசார் வந்து அந்த விக்ரமை கைது செஞ்சு பதிமூணு வண்டி ஒரே நாள்ல வந்து மீட்கப்பட்டிருக்கு. இந்த நான்கு பேரையும் பெரியகுளம் காவல் நீதி காவல் அதாவது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது விக்ரம் வந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிறார்கள் என்பதனால சிறார் நீதிபதி இவருக்கு வந்து ஜாமீன் வழங்கி இவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா மாவட்டம் முழுவதும் இதே போல வந்து பைக்குகள் காணா போயிருக்கிறத வந்து தனிப்படை கொண்டு விசாரணை செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.